அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பணப்பற்றாக்குறை ஒரு மனிதனுக்கு எப்படி ஏற்படுகின்றது, எதனால் ஏற்படுகின்றது, ஏற்பட்ட பணப்பற்றாக்குறைக்கு என்ன காரணம், பண தட்டுப்பாடுக்கு என்ன காரணம் அப்படின்றதான் நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம். இதில் நீங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு நீங்கள் இதில் ரொம்ப straight forward and simple, no ஸ்டோரிஸ்லாம் கிடையாது. இது ஆக்சுவல் மேட்ரு. இது ஒரு மனிதனுக்கு எல்லாமே நல்ல குணங்கள். சிகரெட் குடிக்க மாட்டாங்க, தண்ணி அடிக்க மாட்டாங்க, பெண்கள் பழக்க வழக்கங்கள் இருக்காது. ஒரு ஆணுன்ற பட்சத்தில், நான் ஆணுன்ற பார்வையில் நான் சொல்கிறேன். பெண்ணை நீங்கள் அப்படியே வயசு வருஷம் நீங்கள் அப்படியே இதே விஷயத்தில் ஆண் இடத்துல பெண்ணை போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மொபைலில் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப குரு பக்தி உண்டு, அம்மா அப்பா பக்தி, மனைவி பக்தி, எல்லா விஷயங்களும் இருக்கும். இருந்தாலும் அதாவது இவரை மாதிரி ஒரு சிறந்த மனிதர் இல்லை அப்படின்றவர் வந்து உலகம் அப்படின்னு உலகமே தூக்கி கொண்டாடுற அளவுக்கு ஒரு மனிதர் இருக்கிறார் அப்படின்னா அவர் கடன் இல்லாமல் இருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன் இல்லாமல் இருக்கணும். ஆனால் அதையும் மீறி அவரிடம் கடன் இருக்கின்றது, கடன் பட போகின்றார் அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நான் சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒருவர் என்னுடைய மிக நெருக்கமான ஒரு நண்பர். அவர் வந்து அவர் கூட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அப்போது அவருக்கு ஒரு 20-25 லட்ச ரூபா கடன் இருக்கின்றது. அப்போ நான் அவருக்கு வழிமுறை சொல்கிறேன். எப்போ இப்படி இருக்க, இவ்வளோ நாலேஜபிளாக இருக்கு, இந்த விஷயத்தை பண்ணு, உன் கடன்லாம் அடைஞ்சிரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறேன். உடனே சரின்னு சொல்லிட்டாரு. உடனே அதுக்கான விஷயங்களை பண்ணிடுறாரு. அது அடுத்த கட்டம் அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி போகிறார். ஒரு 2 தினங்களுக்கு பிறகு அவரே போலவே இன்னொருவர், எனக்கு 35 லட்ச ரூபா கடன் இருக்குது. இது எதுவும் சொல்லி வச்சு பண்ணதெல்லாம் கிடையாது. It's so happened. 35 ரூபா கடன் இருக்குது, நான் என்ன பண்ணுறது? சரி, நான் ஒன்று பண்ணுறேன். நான் ஏற்கனவே ஒருத்தருக்கு ஐடியா கொடுத்துருக்கேன். அது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பிஸ்னஸ்ஸு. அது வரக்கூடிய பணத்தில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 1000 ரூபாய் வந்தோன்னா அவன் 700 ரூபாய் எடுத்துக்கோ, நீ 300 ரூபாய் எடுத்துக்கோ, 70-30. ஏன்னா வந்து முழுமையாக அவரால் செய்ய முடியாது, ஒரு ஆள் உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தேன். அவர் இந்த 13ன்றது அரேஞ்ச் பண்ணது நான் கிடையாது. அந்த ரெண்டாவது கடன் அப்படின்னு சொல்லி வந்தார் இல்லையா, அவர் தான். எனக்கும் ஓகே, ஏன்னா ஈக்குவலி போத் are knowledgeable அப்படின்னு சரின்னு நான் சொல்லிட்டேன்.
உடனே அந்த முதலாமருக்கு முதல்ல கடன் சொன்னார் பார்த்தீங்களா, அவரை நான் கூப்பிட்றேன். தம்பி சோன்சோ, இது வந்து இப்படி பண்ண உனக்கு 70 அவருக்கு 30 அப்படின்னு நான் சொல்லி முடிக்கக்கூட இல்லை. இது உன்னோட ஒப்பீனியன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே கூட இல்லை சார் என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது, நான் சிங்கிளாக தான் பண்ணுவேன் அப்படின்னு வந்து ஒரு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறார். எனக்கு ரொம்ப வருத்தமாக போய்விட்டது. அதாவது ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடி கவலையின் உச்சத்தில், அதாவது இமயமலை அளவுக்கு கவலை இருக்குன்னா அந்த இமயமலையோட உச்சியில் உட்காந்துருக்கார் சோகமாக அப்படி கையை வச்சுக்கிட்டு. அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு நான் ஒரு ஆப்ஷனை க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன். டெஃபினட்டாக அவர் வந்து அந்த கடனை அடைச்சிடுவார். நான் இல்லைன்னா நானே பணம் கொடுத்துட்டு போயிடுவேன், நான் ஓப்பன் பெட்டாக கூட நான் அவர்கிட்ட அந்த விஷயத்த சொல்லலாம். அப்படிப்பட்ட ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு தன்னோட கடன் அடைய போகின்றது அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவருக்கு சில விஷயங்கள்லாம் பிளான்லாம் பண்ணி கொடுத்துட்டேன், இப்படி தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் அவர் ஒரு நோ டைமில் அவருடைய கடன் அடைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விஷயம் வந்த பிறகு எனக்கு பார்ட்னர் வேணாம், நான் மட்டும் தான் பண்ணுவேன், அது நான் அனுமதி கொடுத்தா தான் பண்ண முடியும். அவர் தனிப்பட்ட முறையில் பண்ணுறதை யாரும் கேட்க முடியாது. அதனால் நான் அனுமதி கொடுத்தா தான் பண்ண முடியுன்ற இடத்துல நான் இருக்கும்போது நான் போய் வந்து பெக்கர்ஸ் கேனாட் பி சூசர்ஸ் சொல்லுவாங்க. நான் பிச்சை எடுக்கிறவனுக்கு வந்து சூஸ் பண்ணக்கூடிய தகுதி இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு. அப்போது நான் வந்து நான் பிச்சை எடுக்கிறவன் இல்லை, நான் கொடுக்குறவன் அப்படின்னும்போது அந்த ஆப்ஷனே கிடையாது. இதுதான் ரூல், இதுதான் நீ பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தால் வேலை முடிஞ்சு போயிருக்கும். நான் ஒரு பெரிய மனிதன், ஒரு படித்த மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்துக்கு அந்த ஒரு விஷயத்துக்கு மரியாதை கொடுத்து அவரை நான் கூப்பிட்டு சொன்னதுக்கு அவர் இந்த பதில் சொன்னபோது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இன்ஃபேக்ட் அவர் ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்கிறாரு. அந்த தொழிலில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கெட்ட பேர். எங்கே போனாலும் வந்து ஃபைனல் பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் என்ன தான் திட்டுவாங்க, கழுவி கழுவி ஊற்றுவாங்க. யோ உன் ஆள் தானே கூப்பிட்டா நீ வந்து இப்படி சொல்கிறியான்ட்டு. என் ஆள் தான் கூப்பிட்டியா, என்கிட்ட கூப்பிட்டுட்டு கூப்பிட்டியா, என்கிட்ட கேட்டுட்டு கூப்பிட்டியான்னு கேட்பேன் நான். ஸோ அது அவனுங்க பாடு, அது மேட்ரு கிடையாது. எங்கே போனாலும் கெட்ட பேர், உனக்கு தெரியாத விஷயம், நீ படித்த படிப்பு வேறு, இது வந்து இந்த விஷயம் வேறு, இது எதுக்கே அந்த வேலையை பார்த்துட்ருக்க அப்படின்னு நான் தான் அந்த ஐடியா சொன்னேன். இனிமேல் அதை நீ பண்ணாத, இந்த ஒரு விஷயமும் இன்னொரு விஷயம் தொடர்புடைய இன்னொரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டேன் நான். அப்போது அவருக்கு வந்து அந்த கெட்ட பேர் ஏன் ஏற்படுது, இப்போ கடன் ஏன் இருக்குது, இன்னும் கடன் ஜாஸ்தியாக போகுது ஏன் அப்படின்றத நான் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ண அப்படின்னு சொன்னால், நான் ஃபோர்காஸ்ட் பண்ணுறேன். அது என்ன காரணம்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அந்த பணம் என்பது வந்து தனக்கு மட்டுமே உரித்தானதுன்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சு. ரெண்டாவது வந்து நான் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டேன், யாரையும் என்னை சார்ந்து இருக்க விட மாட்டேன், நான் தனிக்காட்டு ராஜாவாக ஒரு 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 காட்டுக்கு ஒரு சிங்கம் தான் இருக்க முடியுன்ற ஒரு ஆட்டிடியூடு.
ஒரு சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா நம்ம சொல்கிறோம். உண்மையிலே சிங்கம் தான் ராஜாவுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதே காட்டில் வந்து 100 சிங்கங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ எந்த சிங்கத்தை ராஜான்னு நம்ம சொல்லுவோம்? அது போல தான் இது. இப்போ இந்த இடத்துல அவர் அந்த விஷயம் சொன்ன உடனே நான் வந்து எனக்கு வேண்டப்பட்ட ஒரு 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 சிலர் கூட பேச நேரிட்டது. ஒரு மெசேஜும் போட்டேன். எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு பெண்மணி உடனே நானும் இந்த இதில் சேர்ந்துக்கிறேன், எனக்கும் பண தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு ஷேரோட போயிருந்தோன்னா வேலை முடிஞ்சிருக்கும். அந்த அம்மாட்ட பேசிட்டு ஃபோனை வைக்கிறேன். எனக்கு ஏற்கனவே காது பயங்கர வலி. கிட்டத்தட்ட 16 நாள் சுற்றிட்டு, 15 நாளுக்கு மேலே சுற்றிட்டு இன்றைக்கி தான் வந்து நான் இப்போ தான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் பேக் சென்னை வந்திருக்கேன். அந்த வீடியோ போடுறதுக்கு 5 மினிட்ஸ் பேக் தான் வந்தேன். மறுபடியும் வந்து எப்போ போகிறேன் எங்கே போகிறேன்றது வந்து தெரியாத அளவுக்கு தலை சுற்றுது. அப்போ இதில் வந்து இந்த பஞ்சாயத்து வேறு. அப்போ நான் பொறுமையாக அந்த அம்மாட்ட பதில் சொல்கிறேன். அந்த அம்மா வந்து இல்லைம்மா நீ வந்து ஏதாவது சனி ஞாயிறுனா ஏதாவது ஓடிடுவேன், அந்த சாவுக்கு போகணும், இந்த அக்கா வீட்டுக்கு போகணும், என் பையனுக்கு இந்த பிரச்சனை, என் கணவருக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி ஏதாவது லீவு. அப்போ அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இது போல் இது வரைக்கும் நான் அது போல் காரணங்கள் சொல்லியிருக்கேனான்ட்டு என்கிட்ட அவங்க சொன்னதில்லை. ஆனால் நண்பர்கள்ட்ட ஏன் வரல அவங்க அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து இதான் ரீசன், ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அவங்க வந்து வரலன்றதுக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த அர்த்தத்தில் கேட்டேன். பட் அவங்க she is very clear, நான் வந்து I want to join the team அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான் ஃபஸ்ட்டு ஒருத்தர் சூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அவரோட அந்த அம்மா பெட்டர், ஹைலி நாலேஜபிள், பயங்கர நாலேஜபிள், பயங்கர ப்ரெசன்டேஷன் ஸ்கில் உள்ள ஆள். ஒரு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியருக்கு வந்து நம்ம எப்படி மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்கணுமான்ற மாதிரி தான் அவங்க அந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க. அவங்கள்ட்ட பேசிட்டு ஃபோனை வைக்கிறேன். உடனே என் நண்பன் ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், ஒரு டாக்டர் ஃபோன் பண்ணி, அண்ணா நானும் இதில் சேர்ந்துக்கிறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மெசேஜ் பண்ணுறான். அவன் ஃபோன் பண்ணி வச்ச உடனே அவங்ககிட்ட பேசி வச்ச மெசேஜ் ரெஸ்பாண்ட் பண்ணதுக்கப்புறம் இன்னொருத்தர், சார் என்ன மறந்துட்டீங்களா சார், நான் எல்லாமே முடிச்சிட்டேன் சார், இனிமேல் எனக்கு ஃப்யூச்சரே வந்து 2 விஷயந்தான் சார், நான் அந்த இந்த விஷயமும் இந்த டூரிசம் விஷயம் தான் நான் எடுத்து பண்ண போகிறேன்னு அவன் பாவமாக மெசேஜ் பண்ணான். அவனும் எனக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர், நல்ல மனிதர். அப்போது இப்போ வந்து 70% ப்ளஸ் 30% ஷேர்னு பிரிஞ்சிருக்கக்கூடியது. இப்போ வந்து இன்னும் டிசைட் பண்ணல, அது 20ஆ 25ஆ 30ஆன்னு சொல்லிட்டு. அவர் வந்து அப்போ அவரோட எண்ணம், அவருக்கு நேரடியாக ஒரு 10,000 ரூபா வர நேரத்தில் 7,000 ரூபா தான் வருது. அந்த 7,000 ரூபாய் எனக்கு பத்தாதுன்ற ஒரு மனநிலையோடு அவர் சொல்லும்போது அந்த 7,000 ரூபாய் இல்லை, 7,000 ரூபாவும் இல்லைன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இது இன்றைக்கி நடந்த விஷயம், இன்றைக்கி காலையில் நடந்த விஷயம். பயங்கர ஃபீவர் எனக்கு. நேற்று 1:30 மணி 2 மணிக்கு வந்து ஒரு ஹோட்டலில் படுக்கிறோம். ஃபீவர்னால் ருதோகோர் ஃபீவரு.
எனக்கு கண் வேறு ப்ராப்ளமு. நம்பர் 2 வந்து காலையில் 6 மணிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், ஒரு கல்யாண மண்டபம் ஓப்பனிங்கு. ஸோ 4:30க்கு எழுப்பிட சொன்னேன். அப்புறம் அப்போ தான் 5 மணிக்கு எழுந்திருப்பேன்னு தெரியும் எனக்கு. ரொம்ப பெயின்ஃபுல்லான டேவாக இருந்தது நீங்கள் டேவோட ஸ்டார்ட்டு. பட் என்ன தான் நல்லா இருக்கும்னு நினச்சா கூட அந்த ஸ்டார்ட் ரொம்ப மோசமாக இருந்தது. பட்டு இந்த இடத்துல இதெல்லாம் வந்து adding fuel to the problem அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு ஒன்லைனில் சரிங்க சார் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாலும் வேலை முடிஞ்சிருக்கும். நம்ம 70 80 ஆகிக்கலாம், இல்லை 80 85 ஆகிக்கலாம், 80 90 கூட ஆகிக்கலாம். ஆனால் இப்போ வந்து அவரே அந்த டீமில் இருப்பாரான்ற ஒரு கேள்விக்குறியை அதை உருவாக்கி விட்டது. அப்போ இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம். அந்த ஹோட்டலில் விலைப்பட்டியல் இருக்கும், மெனு கார்டு கொடுத்துருப்பாங்க. எல்லாத்தையும் நம்மளால் சாப்பிட முடியாது. எல்லாமே மக்கள் சாப்பிட்றதுக்கு தான் பண்ணி வைப்பாங்க அந்த ஹோட்டல் ஓனர்ஸு. 100 பூரி இருக்கும், 100 சப்பாத்தி இருக்கும், 10 கிலோ மாவு போட்டு ஒரு 200 பேர் சாப்பிட்ற மாதிரி சாதம் இருக்கும், சாம்பார், கூட்டு, பொரியல், அவியல், தயிர், எல்லா விஷயங்களுமே இருக்கும். நம்ம வயிறு என்ன கொள்ளணுமோ அதுதான். இல்லை இல்லை நான் வந்து பணம் கொடுக்க தயாராக இருக்கேன், எல்லாமே எனக்கு வேணும்னு நம்ம சொன்னோன்னா நம்மளோட முட்டாள் எவனுமே இருக்க முடியாது. அதே போல் ஒரு புஃபே இருக்குது வந்து, அது புஃபே என்பது வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, அங்கே ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் நீங்கள் ஏதோ அமௌண்ட் பே பண்ணுறீங்கன்னா எதை வேணால் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. வெஜ்ஜு நான்வெஜ் எது வேணால் அந்த ஹோட்டலை பொறுத்து. அது வெஜ் ஹோட்டல்னால் வெஜ்ஜில் இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்லாம், நான்வெஜ்னால் நான்வெஜ் இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்லாம், நான்வெஜ்ஜு வெஜ்ஜும் சாப்பிட்லாம். அப்போது நான் பணம் 2000 ரூபாய் கொடுத்துட்டேன் அந்த சாப்பாடுக்கு. அதுவும் சென்னையெல்லாம் வந்து சண்டே ஆனால் சாராயத்தோடு சாப்பாடு போடுவாங்க. 3000 ரூபாய் கொடுத்தா நீங்கள் எவ்வளோ வேணால் குடிக்கலாம், எவ்வளோ வேணால் சாப்பிட்லான்ட்டு. மக்களும் 3000 ரூபாயில் 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றோம், சரக்கு அடித்த மாதிரி ஆச்சு, இது போலலாம் மைண்ட் செட் உள்ள ஆட்கள் இருக்காங்க. பட் நம்ம 3000 ரூபாய்க்கு நம்ம ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு 200 ml குடிக்க முடியும் அப்படின்னா, ஐயோ ஃப்ரீயாக வருது 400 ml குடிச்சிட்டு தலையை தூக்கி அந்த கிளாசெட்டில் விட்டுட்டு, டாய்லெட் கிளாசெட்டில் உட்காந்து விட்டுட்டு வாந்தி எடுத்துருக்க முடியாது. அப்புறம் மூச்சு முட்டை சாப்பிட்டுட்டு நம்ம திணறிட்டு வந்து கையை வாயில் விட்டு வாந்தி எடுத்துருக்க முடியாது. நமக்கு என்ன கொள்ளணுமோ அதுதான். நான் பணம் கொடுத்துட்டேன், இது எனக்கே எனக்கானது, ஒட்டுமொத்த பஃபே நான் காலி பண்ணோம் அப்படின்னா நம்ம முட்டாள். இதே போல் தான் இந்த பண விஷயத்துலையும் எது எங்கேருந்து பெறப்பட்டதோ அது அங்கேயே திரும்ப கொடுக்கணுன்றது தான் நியதி. அப்போ நீங்கள் வந்து ஒரு கடவுள்கிட்டருந்து ஒரு விஷயத்தை பெறுறீங்க. இப்போ இந்த இடத்துல கடவுள் வந்து என்ன ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு இன்டர்மீடியட் ஒரு பர்சனாக இன்வால்வ் பண்ண வைக்கிறாரு. அப்போ என் மூலமாக இந்த விஷயம் சொல்லப்படுது, இது கடவுள் சம்மந்தப்பட்டது. நம்பர் 2 வந்து அப்போ அக்செப்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது வாட்டி சொல்லும்போது not acceptable அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த கடவுள் வந்து அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டார். இவன் வந்து இன்னும் 5 வருஷத்துக்கு கடனோடு இருக்கணும், இப்போ அவனுக்கு 25 லட்ச ரூபா கடன் இருக்கா, 2.5 கோடி 5 கோடி கடன் ஆக்கணுன்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்துடுவார் அந்த கடவுள். இதுதான் உண்மையான விஷயம். நான் இது யாருக்கும் சாபம் கொடுக்கல, இது நடந்த விஷயத்தான நான் சொல்கிறேன். அதாவது நல்லா தெரிஞ்சவங்க, இந்த சம்மந்தப்பட்ட எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க. பாயிண்ட் என்னென்னா, அந்த கொடுக்கணுன்ற எண்ணம் அப்படின்னு அது வரல அப்படின்னும் போது எங்கேருந்து பெறியோ அங்கே திரும்ப கொடுக்கணும்ல. You have to give back to the society. நமக்கு வந்து ஒரு 10 ரூபா வருதுன்னா அதில் வந்து 5 ரூபா நம்ம கொடுக்கல, என்ன ஆச்சு? ஏன்னா வந்து அந்த பணம் நமக்கு வரக்கூடிய பணம் இல்லை, அது just like that it's happening, வந்து just like that it's coming அப்படின்னும் போது நமக்கு 2 ரூபா 3 ரூபா 5 ரூபா பிரித்து கொடுக்கல என்ன, எல்லாமே எனக்கு, எல்லாமே எனக்கு, எல்லாமே எனக்கு அப்படின்னா சில சினிமா படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது போல் கேரக்டர் உள்ள ஒரு வில்லன்கள் ஆசாமிகள்லாம் தலை வெடித்து மூளை வெடித்து செத்து போனதெல்லாம் நான் வந்து பார்க்குறேன். அது வந்து எக்ஸாகரேட் பண்ணதாக நான் பார்க்கல, அது உண்மையும் கூட. இது போன்ற ஆட்களுக்கு வந்து நோய்களுடைய தீவிரம் பயங்கரமாக இருக்கும். இப்படி தான் கிடையாது, அது வந்து அதீதமான நோய்களை வந்து அவங்க அதாவது பெயினாக டு the core pain வந்து அவங்க டேஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இது ஏதோ பணம் அப்படின்றது மட்டும் போயிடாமல் இந்த சப்ஜெக்ட் நோயோடு சம்மந்தப்பட்டதுன்னு நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போது உங்கள் வாழ்க்கையில் பணம் கஷ்டப்படக்கூடாது, பணம் கஷ்டப்படுறேன் இதுக்கு தீர்வு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு விஷயம், அடுத்தவனுக்கு பணம் போகுது அப்படின்னு சொன்னால் அதை பார்த்து பொறாமப்படாதீங்க. ஒரு விஷயம் நடக்குது, நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாமல் நம்ம இருக்கோம். நாளைக்கு வந்து 3 வேளை சோறு கிடைக்குது, நாளான்னைக்கு 6 வேளை கிடைக்குது. 6 வேளை நம்ம வயிறு 3 வேளை தான் கொள்ளும்போது மிச்சம் 3 வேளை யாருக்காவது கொடுக்கலாம்ல. எனக்கு கடவுள் 6 வேளையும் கொடுத்துட்டாருன்னு சாப்பிட்டுட்டு நல்லா பண்ணிக்கு பருவம் அந்த பன்னிக்குட்டி மாதிரி நம்ம சுற்றிட்டு இருக்க முடியாது. அது வந்து ஒரு கீழ்த்தரமான ஈனத்தனமான ஒரு என்ன சொல்கிறது, அது மனித ஜென்மத்துக்கே ஒரு லாய்க்கில்லாத ஒரு குணாதிசயம். ஸோ அது coming back to the point, ரொம்ப வெரி சிம்பிள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் பணம் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் பணம் கஷ்டப்படுறீங்கன்னா டெஃபினட்டாக சொல்லுவேன், நீங்கள் அவனை திட்டினாலும் சரி கோபப்பட்டாலும் சரி, அடுத்தவருடைய பணம் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது. நீங்கள் ஃப்யூச்சரில் கஷ்டப்பட போகிறீங்கன்னா அடுத்தவருடைய பணத்தை நீங்கள் பார்த்து டிஸ்டர்ப் ஆகுறீங்க. அது நம்மளோட கப் ஆஃப் டீ கிடையாது. நம்ம அதுக்கு வந்து அவன் உழைச்சிருப்பான், அவன் முன்னோர்களுடைய பாவ புண்ணியங்கள் கணக்கெல்லாம் பார்த்து அவனுக்கு இது கொடுக்கப்படணும்னு இருக்குது. நான் வந்து உங்களுக்கு புரியறதுக்கு சொல்கிறேன், இந்த சப்ஜெக்ட் புரியணும்னா ஓபிஎஸ் அப்படின்னு ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறாரு. 2001 வரைக்கும் அவர் சீனில் கிடையாது, ஒரு சாதாரண ஆள். ஏதோ ஒரு கடையில் வந்து டீ ஆற்றிட்டு இருந்தார், டீ பெரிய குளத்தில் டீ விற்றுட்டு இருந்தார் ஒரு டீ கடையில். ஆனால் அவர் சிஎம் ஆனார்ல. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருந்தார்? சாதாரண விவசாயி, அவர் சிஎம் ஆனார்ல. கலைஞர் மு. கருணாநிதி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? சாதாரண ஒரு நாடகத்துக்கு கதை எழுதிட்டு இருந்தானே. எம்ஜிஆர் சாதாரணமான சினிமா ஒரு பர்சன் தானே, சிஎம் ஆனாங்க இல்லையா? அப்போது இது வந்து நடக்காது, நடக்க முடியாதுன்னெலாம் ஒரு கான்செப்டே கிடையாது. நடக்கும், டெஃபினட்டாக நடக்கும். பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களை பாசிட்டிவாக ஃப்ரேம் ஒர்க், உங்களுடைய ஃப்ரேம் ஒர்க்கை பாசிட்டிவாக மாற்றிங்க. அதுக்கு வந்து ஃபண்டமெண்டலான விஷயம் கொடுக்க பழகணும். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு வரதை பிரித்து கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு அடுத்தவங்க என்ஜாய் பண்ண நினைக்கிறீங்களோ. இப்போ ஒரு ஹீரோ இருக்கார், சக ஹீரோ வந்து நடிக்கும்போது அவனும் நல்லா நடிச்சிருக்கான், நம்மளும் நடிச்சிருக்கான், போட்டி போட்டு நடிக்கணுமே ஒழிய பொறாமை பார்த்து ஐயோ அவன் படம் ஓடுது என் படம் ஓடலன்னு அந்த பொறாமை வரக்கூடாது. அந்த பொறாமை வந்ததுன்னா இங்கே எங்களுக்கு ஸ்கூல்லலாம் சொல்லுவாங்க, இந்த ஸ்கூல் காலேஜ்லாம், இந்த பொறாமையை திருப்பி போட்டால் அந்த வார்த்தை தான் வந்து அந்த போன் முடியும். அது நீங்கள் அதுக்கப்புறம் பொறாமை திருப்பி போட்டு எழுதி பாருங்கள், லைஃப் அப்படி தான் போயிடும். ஸோ நோயும் வரக்கூடாது, ஃப்யூச்சரில் கடனும் வரக்கூடாது. இருக்கிற கடன் தீரணும் அப்படின்னு சொன்னால் பணத்தை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். பணத்தை பார்த்து நீங்கள் பொறாமைப்பட பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை அந்த பொறாமையை திருப்பி போட்ட வார்த்தை எப்படி வருமோ அப்படி தான் வாழ்க்கை அமையும். ஏன்னா அதை சொல்கிறதுக்கு எனக்கு நான் கூசுது. அது வந்து நான் அந்த வார்த்தையை சொல்கிற அளவுக்கு அந்த வார்த்தை என் வாயிலிருந்து வர்றதுக்கு அது தகுதி இல்லை. ஸோ நீங்கள் வந்து இன் ஃப்யூச்சர் ரொம்ப கிளியராக இருங்க, கிளவராக இருங்க. பணம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வரும். கடன் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கடன் வராமல் நீங்கள் தடுக்கலாம். கடன் வந்து இருக்குது, அதை அடைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடியும். ஒரே ஒரு விஷயம், பணத்தை காதலியுங்கள், பணத்தை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். அடுத்தவருக்கு வாய்ப்புகள் வரும்போது அடுத்தவனும் சாப்பிட்டு போட்டோம், அடுத்தவனும் என்ஜாய் பண்ணுற ஒரு எண்ணங்கள் இருக்கட்டும். இன்றைக்கி நான் வந்து நல்லா இருக்கேன், இப்போ நான் வந்து நல்லா இருக்கேன்ற பட்சத்தில் நான் பாட்டு ஏதாவது வெளிநாட்டில் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு செட்டில் ஆகலாம், துபாயில் ஆகலாம், யூஎஸ்ல ஆகலாம். இப்போ ட்ரம்ப்லாம் ஒரு பியூட்டிஃபுல் ஆஃபர் கொடுத்துருக்காரு, ஈஸியாக ஆகலாம். பட் என்னை நம்பி இருந்தவங்க கதி அவனெல்லாம் ஆக்கிட்டு கடைசியாக நம்ம போனோம். நம்ம அதுக்குள்ளேயே அவங்க மேலே போயிட்டாங்க, அவங்க நமக்கு மேலே போயிட்டாங்கன்றதெல்லாம் பார்க்கறது கிடையாது. நம்முடைய விஷயம் சில இடத்துல ஏணியாக இருக்கணும், ஏணியாக இருக்கணும். அப்போ அது போல தான் நீங்களும் வந்து நடக்கணுன்றதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஸோ லைஃப்பில் மணி மட்டும் வாழ்க்கையில், ஆனால் மணி ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையிலன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. மணி is ultimate, அதுதான் அதுக்கு காரணம். ஸோ அந்த மணியை சம்பாதிக்காமல் வாழ்க்கையை வந்து வெட்டியாக வந்து வெட்டியாக டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தவர்கள் வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கணும். அடுத்தவர்கள் வந்து வாயில் நீங்கள் வந்து உங்களை பற்றி தவறாக பேசாமல் இருக்கணும். அடுத்தவர்கள் வந்து உங்களை கரித்து கொட்டாமல் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா காதலியுங்கள். பணத்தை மட்டும் இல்லை, மனிதர்களையும் மனிதத்தையும் விளையுங்கள். அங்கங்கே கிடைக்கிற இடத்துல விதைச்சிட்டு போங்க. மனிதம் விதைக்க விதைக்க உங்கள் வாழ்க்கையில் அன்பு வந்து பரிபூர்ணமான அன்பு தோட்டம் உங்களை சுற்றி உருவாகிருக்கும். இந்த அன்புன்ற ஒரு விஷயத்தால் தான் இந்த உலகம் இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அன்புன்ற செயினை உடைச்சிடாதீங்க. அந்த அன்புன்ற செயினை வந்து பணத்துக்காக உடைக்கிறீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் எவனுக்கும் இருக்க முடியாது. இந்த பொன் முட்டையிடுற மாற்று தினமும் ஒரு பொன் முட்டையிடுற இடத்துல நமக்கு ஒரே நாளில் எல்லா முட்டையும் உடனே எப்படி வார்த்தை இருந்தால் ஒரு முட்டை தான் இருக்கும். அந்த கதை மாதிரி தான் நம்ம வாழ்க்கை வந்து வேஸ்ட்டாக போயிடும். வேஸ்ட் ஆக்கி கொள்ளாதீர்கள். இது ரொம்ப சீரியஸான விஷயம். Be careful and be cheerful in future. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மர் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.